Hello friends, welcome to Ameera's Kitchen. வாங்க நம்ம ஒரு ப பத்து நிமிஷத்தில் ஃபீர்னி செஞ்சிடலாங்க. அதுக்கு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பால் சட்டி வச்சுருக்கேன். அதில் ஒரு அஞ்சு முந்திரி பருப்பை கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சம் கிரேப்ஸ் போட்டிருக்கேன். ரெண்டு ஏலக்காய் போட்டிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி வறுத்துக்கலாம். அதுலேயே வந்து நூறு கிராம் ரவை போட்டுக்கலாம். ரவையும் அதிலே வறுத்துக்கலாங்க. இப்போ அரை லிட்ரு பால் ஊற்றிக்கலாம். நூறு கிராம் ரவைக்கு அரை லிட்ரு பால் கரெக்டாக இருக்கும். அரை லிட்ரு பால் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ரவை கொஞ்சம் வேகட்டும். கொதி வந்தாலே வெந்த மாதிரி ஆயிரும். அரை வேக்காடு வெந்துருச்சு. இப்போ ஜீனி போட்டுக்கலாம். நூறு கிராம் ரவைனா இரநூறு கிராம் ஜீனி போடணும். அப்போ தான் இனிப்பு வந்து கரெக்டாக வரும். உங்களுக்கு கம்மியாக வேணால் நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலக்கி விட்டலாம். சாரப்பருப்பு வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன் ஒரு மூணு ஸ்பூன் அளவு. இது போட்டோம்னா ஃபீர்னிக்கு இது தான் டேஸ்ட்டே. ஊற வச்சு போட்டுக்கலாம். நம்ம நெய்யில் வறுத்து ஒரு சில பேர் சேர்ப்பாங்க, அப்படியே சேர்த்துக்கலாம். இது குடிக்கும் போது நல்லாயிருக்கும், பல்ல கடித்து சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலக்கி விட்டுறலாம். ரவை நல்லா வேகட்டும். அடுப்பை கம்மியாகவே வச்சு கொதிக்க விடுங்க, இல்லைன்னா பொங்கி ஊற்றிரும். இது வந்து பால் சட்டியில் தான் செய்யணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா திரிஞ்சு போயிடும் குழம்பு சட்டியெல்லாம் செஞ்சிங்கன்னா பால் ஊற்றுறனால. இப்போ கண்டென்ஸ் மில்க் ஊற்றிக்கலாம் ஒரு நாலு ஸ்பூன் அளவு. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இது ஊற்றாட்டினாலும் நல்லா தான் இருக்கும். என்கிட்ட இருக்கனால ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றிக்கிட்டேன். நல்லா கலக்கி விட்டலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபீர்னி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.